வெளிநாட்டுல இருக்க நீங்க உங்க குழந்தைகளுடைய பிறந்த நாளுக்கோ உங்க கல்யாண நாளுக்கோ அல்லது வீட்டு விசேஷங்களுக்கு போன்ல ஒரு விஷ் பண்ணா போதும்னு நினைக்கிறீங்களா? இல்ல சின்னதா ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குற மூலியமா அந்த நாளையே மறக்க முடியாத நாளா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா கால் பண்ணுங்க nine three four two seven five two nine three four eight four three double eight three double seven zero seven. E M S gifts உங்கள் அன்பை அசத்தலான முறையில் வெளிப்படுத்துங்கள்.
ஒரு நூற்றி முப்பது நூற்றி முப்பத்தஞ்சு என்னமோ நான் லாஸ்ட் டைம் கணக்கு பண்ணேன். அதை அமுச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு. இங்கே அடக்கம் பண்ணதும் ஊருக்கு அமிச்சதும் சேர்த்து. அதில் வந்து சொல்ல போனால் இப்போ கருத்து வேறுபாடு நிறைய பேர் அமைப்பெல்லாம் பிரிஞ்சுட்டு இருக்கு. அவங்க உங்க இது அவங்களுக்குன்னு இருக்கிறது சரிதான். இல்லை பத்தாயிரம் உறுப்பினர் இருக்காங்க, இருபத்தி ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு நம்ம இப்போ. இப்போ அடுத்தது மக்களுக்கு இன்னும் வேற என்ன பிரயோஜனம் உள்ளதா சார் நம்ம நிறுவனத்தில் ஆலோசனை பண்ணிட்டு இருக்கோம். மக்களுக்கு எது பிரயோஜனமா இருக்கோ அது மாதிரி திட்டங்களை மேலே மேலே அடுத்தடுத்த ஸ்டெப் நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம் sir.
Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்மளுடைய அந்த உறக்கச்சொல் அப்படிங்கிற நிகழ்ச்சி மூலமா நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் இங்க வந்து இங்க இருக்கக்கூடிய அமைப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு தெரியும். முதல்ல வர்றது பாத்தீங்கன்னா ஓட்டுநர் சேவை மையம் அப்படின்னு தான் எல்லாருக்கும் தெரியும். முதல்ல தொடங்கின அமைப்பும் கூட. சோ அதனுடைய தற்போது இருக்கக்கூடிய தலைவர் சையத் இமாம் ஜாஃபர் தான் நம்ம கூட இருக்காரு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம் ரஹ்மத்துல்லாஹ்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா
அல்ஹம்துலில்லாஹ். ஆஹ் நம்ம ஓட்டுநர் சேவை மையம் அது சம்பந்தமா உங்களுடைய சேவைகள், ஆஹ் இது சம்பந்தமா மக்கள்கிட்ட கொஞ்சம் வெளியில சொல்லணும், இது சம்பந்தமான உங்களை உங்களை பத்தி கொஞ்சம் அறிமுகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு நேர்காணலுக்கு நம்ம அழைப்பு கொடுத்திருந்தோம்.
இன்ஷால்லா
சொல்லுங்க ஜி, இந்த ஓட்டுநர் சேவை மையம் நீங்க எப்ப இணைஞ்சீங்க, இது எப்ப தொடங்கப்பட்டது, அது சம்பந்தமா கொஞ்சம் இது கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கு. இந்த ஓட்டுநர் சேவை வந்து ஒரு பதிமூணு பதினாலு வருஷம் நினைக்கிறேன் தொடங்கப்பட்டது. இதில் வந்து அலிபாய், ராஷித், அலியாறு அவங்கெல்லாம் வந்து ஒரு நண்பர் தளம் சொல்லி ஆரம்பித்தாங்க.
ம்.
ஆரம்பிச்சுட்டு ரன் பண்ணி தான் கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களுக்குள்ள நிர்வாகத்தில் கருத்து வேறுபாடு வந்து அவங்க தனியாக மக்கள் சேவை மையம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம தலையெடுத்ததுக்கப்புறம் அவங்களும் நமக்கு அண்ணனுங்க தான். ராஷித் அண்ணனா இருக்கட்டும், அலிபாயா இருக்கட்டும், எல்லாம் நம்ம எப்பயுமே அண்ணன் தம்பி தான். நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து கலந்துவாங்க, நம்ம கலந்துக்குவோம். இது வந்து நான் வந்து இது இணைஞ்சது ஒரு ஒன்பது வருஷம் ஆயிடுச்சு. இதில் இணைஞ்சு அதுக்கப்புறம் என்னோட தலைமையில தான் ரிஜிஸ்டர் பண்ணேன் எம்பிசியில். சரிங்களா?
ஆ நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் ரிஜிஸ்டர் பண்றீங்க.
எம்பிசியில் நான் தான் ரிஜிஸ்டர் பண்ணது. என் பேர் தான் எம்பிசியில் ரிஜிஸ்டரில் இருக்குது இன்னும்.
ஓகே ஓகே,
சரிங்களா? நன்று நம்மளுடைய சேவைகள் என்னன்னு சொன்னோம்னா, இப்போ வந்து பொது மன்னிப்பு காலத்தில் மக்களுக்கு வந்து ஒயிட் பாஸ்போர்ட் எடுத்துறது, மௌத்தாரவங்களை இங்கே அடக்கம் பண்ணுறது, ஊருக்கு அனுப்புறது, ரத்த தானம், மெடிக்கல் கேம்பு, இப்தாரு இதெல்லாம் நீங்கள் வந்திருப்பீங்க. நம்மளோட மெடிக்கல் கேம்புக்கு வந்திருப்பீங்க, ரத்த தானம் எப்படி வந்திருப்பீங்க.
பார்த்துட்டு பார்த்துட்டு ஆமா ஆமா
அப்புறம் இங்கே டிராஃபிக் இருக்க மக்களுக்கு டிராஃபிக் வழி சொல்கிறது, வேலை வாய்ப்பு கொடுக்குறது, அப்டேட் பண்ணியிருக்கிறது.
அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்புறம் இப்போ இடையில யாருக்கும் ரத்தம் தேவைப்பட்டால் எங்களை தொடர்பு கொண்டாங்கன்னா, சப்போஸ் யாருக்கு இப்போ ஜாபிரியா முபாரக் ஜாபிரியால ரத்தம் தேவை அப்படின்னு சொன்னாங்கன்னா இங்கே நாங்கள் ரெடி பண்ணி ரத்தம் கொடுக்குறோம். மக்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையோ நம்ம பண்ணித்தரோம். ஊரில் ஒரு பத்து வயசு கீழே உள்ளவங்களுக்கு மருத்துவ முகாம் இலவசம். உங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு சொன்னால் மருத்துவ உதவி ஊர்லேயும் பண்ணுறோம்.
ஊர்லயே.
இந்தியாவாக இருக்கட்டும், ஸ்ரீலங்கா இருக்கட்டும், நிறைய
ஸோ யாராவது இங்க இருந்தா இந்த மாதிரி ஊர்ல இருக்கா, அது மாதிரி தேவைப்படுது அப்படின்னு உங்களை கான்டாக்ட் பண்ணாலும் பண்ணி கொடுப்பீங்க.
அவங்களுக்கு பண்ணித்தரோம். நிர்வாகத்துக்குன்னு ஒரு அமௌண்ட் ஒன்று வச்சிருக்கோம். மருத்துவ பத்து வயசு கீழே, பத்து வயசு மேலே உள்ளவங்களுக்கு இல்லை, கீழே உள்ளவங்க, இந்தியாவில் உள்ளவங்களுக்கும் ஸ்ரீலங்கா உள்ளவங்களுக்கும் நிறைய பேருக்கு மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம். ஆஃபீஸ் கீழே.
இப்போ அதுவும் நம்ம அமல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்ட்டு.
ஸோ உங்க இதுல வந்து இணையணும் அப்படின்னா எப்படி?
எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அந்த நம்பர் சொல்கிறேன், அதில் இணைஞ்சிக்கலாம் என்ன அப்படின்ட்டு.
ஆ. சாதாரணமா எதுவும் ஃபீஸ் எதுவும் இருக்கா எப்படி?
அதெல்லாம் எந்த ஒரு காசும் நம்ம பண்ணுற சேவை வந்து மறுமைக்கே அதில் இறைவனை கண்டி செய்கிறோம். யார்கிட்டையுமே இன்ன வரைக்கும் நூறு காசு கூட ஓட்டுன சமயம் என்னோட தலைமையில இன்ன வரைக்கும் யார்ட்டையும் வாங்கினது கிடையாது. அந்த பேரும் வந்திருக்காது, நீங்கள் கேள்வியும் பட்டிருப்பீங்க என்ன அப்படின்ட்டு. ஃபீஸ் கீஸ் எதுவுமே கிடையாது.
சரி. ஆ, ஓகே ஓகே. அதே மாதிரி நான் எனக்கு ஒரு கேள்வி, இந்த இப்போ ஆரம்பத்துல வந்து தொடங்குனதை வந்து மத்த நிறைய உங்க நண்பர்கள் இவங்க எல்லாம் சொன்னீங்க சகோதரர்கள் தான் அப்படின்ட்டு, நிர்வாகத்துல ஏதோ குளறுபடி அதனால வெளியாயிட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க.
ம்
அப்படி இருக்கும்போது ஏன் அவங்களை இணைக்கணும்னு உங்களுக்கு தோணலையா?
தோணுச்சு. அவங்களாம் நம்மளோட சீனியரு, அவங்களும் நம்மளுக்கு தெரியப்படுத்தல. அவங்க செய்ய ஒன்று தான், நம்ம செய்ய ஒன்று தான். அவங்க நம்ம ஒரு நிகழ்ச்சி வாழ்த்து தெரியப்படுத்துவாங்க, அவங்க நடத்த நம்ம வாழ்த்து தெரியப்படுத்துவோம். அவங்களும் வரல, நம்மளும் வரல. ஆனால் கொள்கை நம்மளது ரெண்டு பேர்த்துறது ஒன்று தான். அவங்களும் மக்கள் சேவை பண்ணுறாங்க, நம்மளும் மக்கள் சேவை பண்ணுறோம். குவைத்தில் அவங்க மட்டும் அமைப்பு இல்லை, நிறைய அமைப்பு இப்போ வந்துட்டு இருக்கு, எல்லாமே பண்ணுறாங்க.
கண்டிப்பா நம்ம கம்யூனிட்டி, இந்திய கம்யூனிட்டி அப்படின்றது பெரிய கம்யூனிட்டி.
என்ன ஆமாம்,
அதுக்கு வந்து நிறைய அமைப்புகள் இருக்கிறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா நிறைய பேர் தேவைப்படுறாங்க வாலண்டியர்ஸ், அதனால ஓகே.
ம் தேவைப்படுறேன். ஆமாம் ஆமாம்
ஆனா வேறு வேறு பேரா பிரிஞ்சு கிடக்குறாங்கல்ல, அதுதான் சில சமயங்கள்ல ரொம்ப மன வருத்தமா இருக்கு.
ஆமாம். இது ஒரு அமைப்பாக இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா பெரிய வேறு லெவலில் கொண்டு போகலாம்.
கொண்டு போயிருந்துருக்கலாம்.
அதில் வந்து சொல்ல போனால் இப்போ கருத்து வேறுபாடு நிறைய அமைப்பெல்லாம் பிரிஞ்சுட்டு இருக்கு. அவங்க உங்கள் இது அவங்களுக்குன்னு இருக்கிறது சரிதான் என்ன அப்படின்னு.
அதுக்கான முயற்சிகள் நீங்க உங்க சார்பா இதை எடுத்தீங்களா?
என்னோட சார்பாக அவங்களாம் சீனியர், அவங்களும் வரல, நம்மளும் முயற்சி எடுக்கல. பட் அவங்க ஓகேன்னு சொன்னாலும் எப்பயுமே நம்ம ரெடி தான். எல்லாத்துக்கும் நம்ம அனுசரிச்சு போகிற ஆள் தான் நம்ம.
ஸோ இப்ப நானே போயிட்டு அவங்கள்ட்ட பேசி ஓகே அப்படின்னாலும் நீங்க தயார்
ம் நம்ம நிர்வாகத்தில் நான் ஆலோசனை பண்ணணும். நான் மட்டும் முடிவு எடுக்க முடியாது. என்னோட நிர்வாகத்தில் நான் ஆலோசனை பண்ணணும். பண்ணிட்டு என்னன்னு சொன்னால் அதுக்கு தயாருன்னு சொல்லலாம். என்னோட சார்பாக ஓகே.
இல்ல? இந்த அளவுக்கு நீங்க ஓப்பனா சொல்ல சொல்றீங்கல்ல, அதுவே பெரிய விஷயம்.
ம் இல்லை கண்டிப்பாக.
எப்போதுமே ஒன் வேறு வேறு பேர்களா இருந்தாலும் ஒன்னா சேர்ந்து பயணிங்க, அதுவே நல்லதா இருக்கும்.
ம் சரி, அதுதான் நம்ம செஞ்சுருக்கோம் சொல்லலாம்.
ஏதோ ஒரு வகையில மக்களுக்கு நல்ல விஷயங்கள் செஞ்சா சரிதான். அதே மாதிரி மக்களுக்கு வந்து இன்னும் நீங்க இந்த சேவைகள்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னீங்க.
ம்
இன்னும் இது இது அல்லாத வீட்டுல சில பிரச்சனைகள் அந்த மாதிரி எல்லாம் இருக்கே, அதெல்லாம் எப்படி நீங்க டீல் பண்றீங்க? அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருதா உங்களுக்கு?
நிறைய வந்திருக்கு. இப்போ நம்ம நம்ம மார்க்கத்தில் என்ன சொல்லணும், வலது கையில போனால் இடது கைக்கு தெரியக்கூடாது. நிறைய மக்களுக்கு பிரச்சனைகள் வந்திருக்கு. இப்போ அலிபாயா இருக்கட்டும், ஸ்ரீலங்கா பிரச்சனைலாம் நம்மள கொண்டாந்துருக்காரு. நிறைய கேஸ் நம்ம ஆர்கனை முடிச்சு கொடுத்துருக்கோம். ஸ்ரீலங்கா பெண்கள் நிறைய பேர் ஹெல்ப் தொடர்பு கேட்டிருக்காங்க, நிறைய ஹெல்ப் பண்ணி கொடுத்துருக்கோம். செஞ்சுட்டு தான் இருக்கோம் நம்ம என்ன அப்படின்னு. யார் நம்மளை தொடர்பு கொண்டாங்களோ எங்களால் முடிஞ்சது இந்த குவைத்தோட சட்டத்துக்கு ஏதோ அது உட்பட்டு தான் நம்ம செய்வோம். உட்பட்டு இல்லாமல் நாங்கள் செய்ய மாட்டோம். இது
ஓகே. அப்போ ஏதாவது பிரச்சனைகள் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் தொடர்பு கொண்டாலும் கண்டிப்பா இதுக்கு உட்பட்டு சட்டத்திற்கு உட்பட்டு என்ன செய்யணுமோ செஞ்சு கொடுப்பீங்க.
கண்டிப்பாக நம்ம உதவி கண்டிப்பாக நம்ம செஞ்சு கொடுப்பாங்க.
அதே மாதிரி இந்த வேலை வாய்ப்பு சம்பந்தமா ஏதாவது உதவி பண்றீங்களா வேலை இல்லாதவங்களுக்கு?
நிறைய பேத்துக்கு நம்ம டெய்லி குரூப்பில் நம்ம போடுறோம். நம்ம வேலை இப்போ குவைத்து வீட்டில் ஹவுஸ் டிரைவர் கேட்குறாங்க, மூக்கத்துக்கு கேட்குறாங்க.
ஆ ஓகே.
டெய்லி எங்கள் குரூப்பில் இறங்கிட்டு தான் இருக்கும்.
ம்.
பேங்க் ரேட்டு காலையில் நாங்கள் போட்டுருவோம். அந்த பேங்க் ரேட்லேருந்து கீழே வேலை வேலை அப்டேட் வந்துட்டு தான் இருக்கும்.
கம்பெனியாக இருக்கட்டும், வீட்டு ஹவுஸ் டிரைவராக இருக்கட்டும், ஹவுஸ் மேடாக இருக்கட்டும், அப்டேட் நம்ம போட்டுட்டு தான் இருப்போம் என்ன அப்படின்ட்டு. இறைவன் பெரியவன், ஃபஸ்ட்டு எல்லா புகழும் அல்லாவுக்கே தான். நம்மளோட இந்த வெற்றி வந்து என் கூட அல்லா இருக்கான்.
அதே மாதிரி இந்த இறந்தவங்க உடல்லாம் அனுப்புறேன்னு சொல்லி அனுப்பிட்டு இருக்கேன்னு சொன்னீங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட எத்தனை உடல்கள் இந்த மாதிரி அந்த சேவைகள் பண்ணியிருப்பீங்க?
ம் என்னை மட்டும் எனக்கு முன்னாடி பண்ணது நம்ம கணக்கு இல்லை. இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பது இப்படி நான் பண்ணி என்னோட தலைமைக்கு அப்புறம் முன்னாடி பண்ணாலும் கூட இருக்குது. நம்மளோட ஃபைலோட நம்ம ரெக்கார்டோட வச்சிருக்கோம். நம்ம ஒரு நூற்றி முப்பது நூற்றி முப்பத்தஞ்சு நம்ம நான் லாஸ்ட் டைம் கணக்கு பண்ணேன், அதை அமுச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு.
ம்.
இங்கே அடக்கம் பண்ணதும் ஊருக்கு அமிச்சதும் சேர்த்து, மொத்தமாக ஊருக்கு அமிச்சதில்லை, ரெண்டுமே சேர்த்து நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்னு.
இப்போ உங்க அமைப்புல எத்தனை உறுப்பினர்கள் இருப்பாங்க?
பத்தாயிரம் உறுப்பினர் இருக்காங்க. இருபத்தி ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு நம்மள்கிட்ட.
இருபத்தி ஒரு வாட்ஸ்அப் குரூப், பத்தாயிரம் உறுப்பினர்கள் இருக்காங்க.
ம் உறுப்பினர் இருக்காங்க.
பத்தாயிரம் உறுப்பினர்கள்னா ஜஸ்ட் இந்த வாட்ஸ்அப்ல இருக்கிறது மாதிரி தானா? யாருன்னே தெரியாம இணைகிறது, லெஃப்ட் ஆகுறது அப்படிதானா? ஏதாவது எண்ணிக்கை வச்சிருக்கீங்களா?
இல்லை, நம்மளோட எண்ணிக்கை இருக்கு எப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு எக்ஸல் போட்டு வச்சிருக்கோம். நம்ம நம்மளோட எக்ஸல் ஏன்னு சொன்னால் இப்போ நம்ம மெடிக்கல் கேம்ப் நடத்தும் போது கூட நம்ம ஒரு லிங்க் பண்ணுவோம்.
ஆஹ் அதுதான் கேக்குறேன். ஆ.
உங்களுக்கு ரெண்டு போ லாஸ்ட் டைம் நம்ம சால்மியால நடத்தணும், இங்கே ஃபாயிலே நடத்தணும், சரிங்களா? இப்போ சால்மியால உள்ளவங்க அது பக்கம் வேறு. ஏன்னா ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு டிரைவருக்கு லீவ் இருக்கும், ஒரு வெள்ளிக்கிழமை லீவ் இருக்காது. நமக்கு வந்து மக்களோட சேவை தான் நமக்கு முக்கியங்கும் போது நான் என்ன பண்ணேன், ஒரு ஐடியா கொண்டாந்து ஒரு வெள்ளிக்கிழமை சால்மியா வைப்போம், சிட்டியில் உள்ளவங்க வந்து இங்கே வந்துருவாங்க, ஃபைல் ஏரியா உள்ளவங்க அங்கே வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வச்சோம்.
ம்.
கூட்டத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏன்னா நம்மளால ஒன்றுமே கட்டுப்படுத்த முடியல. இறைவன் பெரியவன், ஃபஸ்ட்டு எல்லா புகழும் அல்லாவுக்கே தான். நம்மளோட இந்த வெற்றி வந்து என் கூட அல்லா இருக்கான், எல்லா புகழும் அல்லா ஒருத்தனுக்கு தான். அது மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு லிங்க் மாதிரி நம்ம இது பண்ணிடுவோம். கூகுள் சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், லிங்க்ல பே பண்ணிட்டு Form form fill up பண்ணிட்டு இல்லை எந்த நீங்கள் சால்மியா வேணுமா ஃபைல் வேணுமா சொல்லி புக் பண்ணிடுவோம்.
Form fill.
நம்ம உங்கள் பேர், உங்கள் சிவிலி நம்பர், நீங்கள் ஆன பண்ணால் இந்த கண்ட்ரின்னு சொல்லி இது பண்ணிட்டு அவங்களோட சிவிலி நம்பர், ஃபோன் நம்பர்லாம் பண்ணி எக்ஸல் நம்பர் வச்சுக்கோம். நம்ம வச்சு நம்ம குரூப்லேயும் நம்ம ஆட் பண்ணி அவங்களுக்கு எந்த நம்ம ஹாஸ்பிட்டல் நம்ம பண்ணாலும் அவங்களுக்கு நம்ம மெயில் அனுப்பிச்சிடணும். மெயில் அனுப்பிச்சு இந்த பேர் இத்தனைக்குள்ளே வருவாங்கன்னு சொல்லி நம்ம இது பண்ணுறோம்.
ஓகே ஓகே, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ அடுத்தது நவம்பர் ஃபோர்டீன் வந்து மிகப்பெரிய வந்து ஒரு மெடிக்கல் கேம்ப் நடத்துகிறோம் நம்ம. மார்னிங் வந்து மெடிக்கல் கேம்பு, ஈவினிங் வந்து நம்மளோட ஆனுவல் டே.
உங்க அமைப்பினுடைய ஆனுவல் டே.
ஏன் நம்ம அமைப்போட கிட்டத்தட்ட ஓப்பன் பதினஞ்சு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு இது. இன்னும் ஆனுவல் டே நடத்தலை நம்ம. அதனால மார்னிங்கில் வந்து மெடிக்கல் கேம்ப் நடத்திட்டு ஈவினிங் வந்து ஒரு ஆனுவல் டே. இதில் வந்து சத்ருதீன் மௌலி, இது அடையார் ஆலி மௌலி அவங்க வராங்க. வேற ஒரு சிறப்பு விருந்தினர் வராங்க. இப்போ நான் ஆகஸ்ட் ஊருக்கு போவேன், அதில் சில சிறப்பு விருந்தினர் பார்த்துட்டு இருக்கேன். யாரும் பேசிட்டு தான் நம்ம நோட்டீஸை வெளியே விடுவோம். ஆல்ரெடி நோட்டீஸ் வெளியே விட்டோம் நம்ம. சில நவம்பர் பதினாலு இன்னும் மேலே இந்த விவரங்கள் வந்து ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் நம்ம தெரியப்படுத்தணும் இன்ஷா
ஓகே, சூப்பர். இங்க வந்து இந்த மெடிக்கல் கேம்ப் அப்படின்றது பெரிய விஷயம், நல்லதுதான். ஏன்னா இங்க வேலை வெட்டின்னு ஒவ்வொருத்தங்களும் அப்படியே ஒரு மிஷின் மாதிரி சுழண்டுட்டு இருக்கும்போது இதுக்கு இடையில அவங்கவுங்க உடம்பை செக் பண்ணிக்கிறது, உடல்நிலையை பாத்துக்கிறது, இது மாதிரி கேம்ப் நடத்துறீங்கல்ல, அது ஒரு பெரிய விஷயம், நல்ல விஷயம். தொடர்ந்து பண்ணுங்க. அதே மாதிரி மக்களுக்கு பலதரப்பட்ட பிரச்சனைகள் இங்க ம- இருந்துகிட்டு இருக்காங்க. எல்லா விதத்துலயும் நீங்க உதவி பண்ணணும். அஹ் உங்களுடைய சேவைகளை இன்னும் விரிவுபடுத்தணும் அப்படின்னு இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிறேன்.
இன்ஷால்லா இன்ஷால்லா கண்டிப்பாக. நம்ம மெடிக்கல் கேம்ப் மட்டும் பண்ணல நம்ம. நீங்கள் பார்த்துருப்பீங்க கபடி குவைத்திலே வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் தான் ஓட்டுநர் செய்யும் தான் கபடி நடத்துனது இன்ஷால்லா.
ஆ.
கபடி, இப்தார் வருஷம் வருஷம் இப்தார் நம்ம நடத்துவோம், ரத்த தானம் நடத்துவோம், இப்போ மெடிக்கல் கேம்ப் நடத்திட்டு இருக்கோம். இப்போ அடுத்தது மக்களுக்கு இன்னும் வேறு என்ன பிரயோஜனம் உள்ளதா இன்ஷா நம்ம நிறுவனத்தில் ஆலோசனை பண்ணிட்டு இருக்கோம். மக்களுக்கு எது பிரயோஜனமாக இருக்கோ அது மாதிரி திட்டங்களை மேலே மேலே அடுத்தடுத்த ஸ்டெப்பு நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம் இன்ஷா அல்லாஹ்.
அதே மாதிரி நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை கையாளும் போது இதெல்லாம் எங்களுக்கு வந்து ரிஸ்கா இருக்கு, பிரச்சனைகளா இருக்கு அப்படின்னா என்ன என்னவா இருக்கு இங்க குவைத்துல?
இது என்ன ரிஸ்க்கு எனக்கு புரியல.
அதாவது இப்போ ஒரு ஒருத்தங்களை ஏதாவது பிரச்சனைகள்னு அந்த டீல் பண்ணும்போது சரி, ஒரு அல்லது ஒரு உடலை அனுப்பும் போதா இருக்கட்டும், ஏதோ அவங்க வீட்டு பிரச்சனைகளை கையாளுறதா இருக்கட்டும், அப்போ இங்க வந்து குவைத்துல பண்றது இவ்வளவு ரிஸ்க் இருக்கு, இருந்தாலும் நாங்க இப்படி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா எதை ஒரு குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா?
ம் குறிப்பிட்டா மெயின் வந்து எம்பிசி தான் நம்ம மூவ் பண்ணுறது வந்து எம்பிசி ஓகே ஓகே. அதுக்கப்புறம் சில பெரிய பெரிய கொய்த்தி நம்ம கிட்ட இருக்காங்க.
ம்.
நம்ம மினிஸ்ட்ரியில், மரூரில், மக்பரில் எல்லாத்தையும் பெரிய பெரிய கொய்த்தி நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவங்கள்ட்ட போய் நான் இந்த மாதிரி சொன்னோம்னா உடனே வந்து எனக்கு வந்து சப்போர்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணி தராங்க.
ஸோ பிரச்சனைகள் இது இருந்தாலும் சில உங்களுக்கு அந்த அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கவங்கள வச்சு
யாரை போய் மூவ் பண்ணி நான் ஃபோன் அடிச்சு பேசினேன்னா அது வந்து எனக்கு கிளியர் பண்ணி கொடுக்குறாங்க.
பரவாயில்ல. அந்த மாதிரி
இப்போ லாஸ்ட் டைம் நம்ம இப்தார் கூட பெரிய பெரிய ஆளுங்களாம் வந்திருந்தாங்க கொய்த்திங்க, பெரிய பெரிய எல்லாம் மக்பரில் உள்ளவங்க, மரூரில் உள்ளவங்க பெரிய பெரிய ஆள் தான் வந்திருந்தாங்க.
பார்த்து பார்த்து வந்திருந்தாங்க.
சில அடுத்த ஆனுவல் டேவுக்கும் பெரிய பெரிய ஆளுங்க வரத்துக்கு பேசிட்டு இருக்கோம் நம்ம இன்ஷா அல்லாஹ்.
வர்றது அதே மாதிரி மக்களுக்கு என்னுடைய இதை நம்மளுடைய கோரிக்கை சேனல் சார்பா வந்து மேக்சிமம் மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகள்னாலும் கை கொடுங்க எல்லாரும், எல்லா அமைப்புகளும், அதுதான் நம்ம கேட்டுக்கிறோம். ஆஹ் அதே மாதிரி இப்போ ஒரு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது பிலிப்பைன் எம்பசி அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, இங்க நிறைய அமைப்புகள் இருக்கு. அவங்கெல்லாம் எப்படின்னா அந்த எம்பசில இருந்து வந்து ஒவ்வொரு அமைப்புகள்ல இருந்து ஒரு நபர் அப்படின்ற மாதிரி எப்படி நம்ம இந்தியன் எம்பசில வந்து ஒரு குரூப் கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்களோ அமைப்புகளுடைய இதெல்லாம், ஒரு பிரச்சனை வரும்போது அவங்க அந்த அமைப்புகள் எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனைக்கு நேரடியா ஊருக்கு வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறதா இருக்கட்டும், அமைப்பு எல்லாருமே அதனுடைய தலைவர்கள் எல்லாம் கோரிக்கை வைக்கிறதா இருக்கட்டும், சேர்ந்து பயணிக்கிறாங்க.
ம்
இப்போ ஒரு பிரச்சனை எடுத்து நீங்க மட்டும் டீல் பண்றீங்க அப்படின்றது அல்லாம எல்லாரும் சேர்ந்து அது ஒரு இது பண்ணும்போது அதுக்கு உடனே தீர்வு கிடைக்கிறதா இருக்கட்டும், அரசாங்கத்துக்கு உடனே அது பார்வைக்கு போறதா இருக்கட்டும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி எல்லாருமே சேர்ந்து பயணிக்கணும் அப்படின்றது என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். அஹ் முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு இது ஒரு இது எடுப்பீங்க அப்படின்றது என்னுடைய நம்பிக்கையா இருந்துட்டு இருக்கு.
இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக. இப்போ அடுத்து என்னன்னா நமக்கு இந்தியன் எம்பசியும் சப்போர்ட் பண்ணுது. பட் ஸ்ரீலங்கா எம்பசியில் வந்து நம்ம அலீம் சார் நீங்கள் துணை அம்பாசிடர் அவர், நமக்கு வந்து ஓன் பிரதர் அவர், ரொம்ப நல்ல மனிதர் அவர்.
ஆமா ஆமா. ஆ.
நம்ம எந்த ஒரு ஹெல்ப் கேட்டாலும் மக்களுக்காண்டி அவர் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருக்காரு. நிறைய இதை நம்ம போய் சொன்னோன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை ஸ்ரீலங்காவில் வந்து இப்போ இடையில பாஸ்போர்ட் வராமல் இருந்துச்சு நிறைய பேத்துக்கு, மூணு மாதம் நாலு மாதம் ஆச்சு. அவர்கிட்ட போய் சொன்னோடனே ரெண்டு மூணு நிறைய பேத்துக்கு அவர் லெட்டர் ஒன்று கொடுப்பாரு. அந்த லெட்டர் கொடுத்து நீங்கள் போய் அக்கம் ஒன் இயருக்கு நீங்கள் அக்கம் அடிச்சிக்கலாம். அதுக்குள்ளே அங்கே ரெனியூவல் ஆகி வந்துருச்சு. ஏன்னா ஸ்ரீலங்கா நிறைய பேத்துக்கும் இதே தான் பிரச்சனை இருந்துச்சு.
ம்.
மற்றபடி மவுத் விஷயமோ அதே நான் ஒரு அவர் தொடர்பு கொண்டோம்னா அவர் எனக்கு செஞ்சு கொடுப்பாரு எப்பயுமே.
ஸோ தமிழர்கள் தமிழ்நாடுன்னு மட்டும் இல்லாம ஸ்ரீலங்கா இதையும் பா டீல் பண்றீங்க.
ஸ்ரீலங்காவுக்கும் நம்ம பண்ணி தரோம். நம்ம என்ன
ஓகே, பரவாயில்ல, வாழ்த்துக்கள். தமிழர்கள் வந்து இந்தியர்கள் மட்டும் இல்லாம ஸ்ரீலங்காவையும் பாக்குறது அப்படின்றது ஒரு ரொம்ப நல்ல விஷயம். அந்த வகையில இந்தியன் எம்பசியோட சப்போர்ட் உங்களுக்கு எப்படி இருக்கு, ஸ்ரீலங்கா எம்பசியோட சப்போர்ட் எப்படி இருக்கு?
ரெண்டுமே அல்ஹம்துலில்லாஹ். இப்போ என்னன்னா நமக்கு அடுத்த நொடி நமக்கு வந்து நிரந்தரம் கிடையாது. இந்த உலகத்துல எல்லாமே வந்து சம்பாதிக்க தான், கடல் தாண்டி வந்து நம்ம சம்பாதிக்க வந்தோம். எதுக்கு? அவங்க குடும்பத்தை எல்லாத்தையும் காப்பாற்றுன்றோன்னா அந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு ஒரு கஷ்டங்கும் போது நமக்குன்னு ஒரு அமைப்பு இங்கே இருக்கு, நமக்குன்னு ஒன்று குரல் கொடுப்பாங்க அப்படிங்கும்போது நம்ம அமைப்புக்காரங்க என்ன பண்ணுவாங்க, எம்பசி தான் முறையிடுவாங்க. எம்பிஎஸ்சியில் என்னென்ன அவங்களால சட்டத்துக்கு முடிவு பண்ணி தராங்களோ கண்டிப்பாக பண்ணி தராங்க.
ஸ்ரீலங்கா எம்பசிலையும் கண்டிப்பாக எனக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ரெண்டு எம்பசிலையும் ஈக்குவல் தான். இவங்க மேலே அவங்க மேலே அப்படின்ற ரெண்டுமே ஈக்குவலாகவே நமக்கு பண்ணி கொடுக்குறாங்க.
சரி, ஓகே ஜி, ரொம்ப சந்தோஷம். இப்போ இந்த தருணத்துல மக்கள்கிட்ட ஏதாவது நாலு வார்த்தை சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்ல விரும்புறீங்க?
மக்களுக்கு நான் என்ன ஒன்று சொல்ல வரேன்னு சொன்னால், இப்போ நிறைய பேர் பிரச்சனை என்ன ஆகிட்டு இருக்குன்னு சொன்னால், பணம் விசாக்கு வந்து ஏமாந்து போயிடுறாங்க.
ம்.
இன்னைக்கு கூட ஒரு கேஸ், ரெண்டு மூணு கேஸ் எனக்கு நிறைய ஒரு நாளைக்கு எனக்கு ஒரு அஞ்சு பத்து ஃபோன் வர்றது என்னன்னா, இந்த விசால ஏமாந்து போய் தான் வராங்க. பாய் நல்லா என்கிட்ட பேசுறாங்க பாய், முதல் இவ்வளோ பணம் கொடுங்க, ஜம்மியால வேலை இருக்கு, அங்கே வேலை இருக்கு, இங்கே வேலை இருக்குன்னு கொடுக்குறாங்க பாய், அதுக்கப்புறம் என் நம்பரை வந்து பிளாக் பண்ணிடுறாங்க பாய் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. இதெல்லாம் என்ன பண்ணாங்க, பணத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எங்கள்கிட்ட வராங்க.
ஆ ஓகே.
நான் மக்களுக்கு என்ன சொல்றேன்னா, முத வந்து எல்லாத்துக்கும் ஆசை தான், நம்ம குடும்பம் ஏழையா இருக்கு, நம்ம வெளிநாடு போனால் சம்பாதிக்கலாம், வரீங்க, நான் வேணான்னு சொல்லல. எங்களை மாதிரி அமைப்பு இருக்கும்போது டேரெக்டாக உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, இந்த மாதிரி ஒரு சொல்றாரு பாய், இல்லை விசாவை அனுப்புங்க, பணம் கேட்குறாங்க பாய், நாங்கள் கொடுக்கலாமா வேணாமான்னு கேட்டு வாங்க. நீங்கள் போய் டூப்ளிகேட் விசால வந்து இங்கே மாட்டி அங்கே கடன் பட்டு இங்கே கடன் பட்டு நாளைக்கு இங்கே ரோட்டில் நின்று பெரிய உங்களுக்கு அது வந்து சீரழிவு உங்களுக்கு.
கண்டிப்பா.
அதனால எல்லாம் விசாரிச்சுட்டு வாங்க. நீங்கள் கடன் வாடாதீங்க. மேக்சிமம் யாரும் கடன் பட்டு இங்கே வராதீங்க. அந்த கடன் அடைக்க வட்டிக்கு மேலே வட்டி ஆகி இன்னும் நீங்கள் டவுனாக தான் போவீங்க. முடிஞ்ச அளவுக்கு இன்ஷால்லா விசாரிங்க நல்லா, இது ஒரிஜினல் விசாவா, இந்த விசாவுக்கு பணம் தரலாமா. சொல்லப்போனால் காதி விசாவுக்கு பணமே கிடையாது டிரைவருக்கு, என்னென்னு சூன் விசாவுக்கு வாங்குறாங்க. தெரிஞ்சுக்கிட்டு பார்த்துட்டு நீங்கள் வாங்க இன்ஷால்லா. அதுதான் மக்களுக்கு நான் சொல்கிறேன்.
சரி, அந்த பணம் கட்டி ஏமாந்தாங்க, அவங்களுக்கு என்ன தீர்வு, என்ன பண்ண முடியும்?
தீர்வு என்ன பண்ண முடியும்னு சொன்னால், இப்போ ரெண்டு ரெண்டு மூணு நிறைய பேர்த்து நான் வாங்கி கொடுத்தேன் நான். அந்த ஆதாரத்தோட நம்மள்ட்ட இருக்குது, நிறைய பேர்த்து வாங்கினா நம்ம சிஐடி வச்சு பேசி நம்ம பண்ணித்தரோம் நம்ம.
ம்.
இப்போ அவங்க என்ன பண்ண எம்பிஎஸ்ல போய் அவங்கள கம்ப்ளைண்ட் பண்ணலாம். சப்போஸ் முடியாத எல்லாத்துக்கும் தான் நான் என்னால் முடிஞ்சுன்னா பெரிய பெரிய ஆளை வச்சு என்னால் எவ்வளோ முடியுமோ, இப்போ வந்து இவங்க நாலாயிரம் கேடி ஏமாந்துட்டாங்கன்னா என்னால் முடிஞ்சது மூவாயிரம் கேடி முடிஞ்சது என்னால் வாங்கி தர முடியும். அதனால் ஏமாந்துறாங்க. அதுக்கு எல்லாமே போயிட்டு திருப்பி திருப்பி நமக்குன்னு இருக்க சொல்லி ஏமாற வேண்டாம். ஏமாறாமல் நீங்கள் இன்ஷால்லா வாங்க. அப்படி யாரும் அணி ஏமாந்தப்பட்டால் என்னைய நம்பரை தொடர்பு கொள்ளுங்க, என்னோட அமைப்பு நம்ம தொடர்பு கொள்ளுங்க. என்னால் முடிஞ்ச பெரிய பெரிய சிஐடி இருக்காங்க. உங்கள் நீ அநீதி இழைக்கப்பட்டால் நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் உதவி செய்வேன். நான் ஆனால் உங்கள் மேலே தப்பு இருக்கக்கூடாது, அதுதான் நான்.
கண்டிப்பா. அதே மாதிரி ஒரு சின்ன சந்தேகம், சிஐடின்னு சொல்லவும் ஞாபகம் வருது. சில பேர் அந்த பிளாக் ஊர்ல இருந்துகிட்டே நான் ஏதாவது ஃபிங்கர் வச்சு போயிருப்பாங்க, பிளாக் எடுத்தாச்சா இல்லையான்னு தெரியல அவங்களுக்கு.
ம் ம்
அப்போ இங்க அவங்க அங்க இருக்கும்போது இங்க அவங்களுக்கு உண்டான டீட்டெயில் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அந்த விஷயம் குவைத்துக்கு சட்டத்தை பொறுப்பட நம்ம தலையிடுறது இல்லை. ஏன்னா பிளாக்குங்கிறது இந்த அந்த ஆள் வந்து இங்கே வந்து சரியில்லைன்னு சொல்லி தான் நம்ம வந்து ஃபிங்கர் வச்சு ஊருக்கு அனுப்புறாங்க. சில பேர் சொல்றாங்க பணம் கட்டி எடுக்கிறாங்க, அதை நம்ம பார்த்தது இல்லை, அது நம்மள்ட்டையும் வந்திருக்குன்னு அந்த மாதிரி நம்ம ஆள் இல்லை, அது நம்ம அந்த விஷயத்துல தலையிடுறது இல்லை.
அது அது வந்து லீகல் கிடையாது.
அது லீகல் கிடையாது.
ஓகே,
ஏன்னா இப்போ இல்லை, அது முன்னாடியெல்லாம் சொல்றாங்க நம்ம பார்க்கல, இப்போதைக்கு அப்படி எதுவுமே கிடையாது.
இது கிடையாது.
இப்போ நம்ம தலைவர் மிசால் சேக்கு அவரோட ஆட்சி பயங்கரம் நல்லபடியாக போயிட்டு இருக்கு. குவைத்தில் நிறைய மக்கள் வந்து ரொம்ப அஜ்னபியா இருக்கட்டும் அவங்களா இருக்கட்டும் ரொம்ப சிறப்பாக அவரோட ஆட்சியும் சில அவருக்கு எல்லாம் மேலும் பறக்கத்தை கொடுத்து அவர் ஆட்சியும் சிறப்பாக இருக்கிறதுக்கு என்னோட அமைப்பு சார்பாக அவருக்காண்டி நான் துவா செய்கிறேன் சார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல.
சொல்லுங்க.
உங்களுடைய பிஸியா இருந்திருப்பீங்க, வேலைகள், போக்குவரத்து, அதுக்கு மத்தியில நம்ம கூப்பிட்டது அழைப்பு கொடுத்ததை மதிச்சு வந்து நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய சேவைகள் தொடரட்டும், உங்க அமைப்புகள் விரிவடையட்டும். அல்லாஹ் போதுமானவன்.
இன்ஷால்லா எங்களுடைய அமைப்போட நம்பர் வாட்ஸ்அப்பில் இணையறதுக்கு எங்கள் ஓட்டுநர் சங்கத்துடைய ஹாட்லைன் நம்பரை தரேன், என்னோட நம்பரும் தரேன். ஏதாவது ஒன்றா எங்கள் ஹாட்லைன் ஹாட்லைன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Nine double four seven four seven five seven இது வந்து எங்களோட ஓட்டுநர் சங்கத்துடைய ஹாட்லைன் நம்பர். மற்றும் என்னோட number double five two nine two nine zero five. இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. ஸ்கிரீன்லையும் நம்ம நிசாரும் போட்டு விடுவாங்க நம்பர் என்னன்னு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ரொம்ப நன்றி.
ஜஸாக்கல்லாஹ் கைர். அஸ்ஸலாமு அலைக்கும்.